திருப்பி ட்ரையாங்கிள் ஆரமிச்சுட்டானுங்க போல இருக்கு. இந்த ட்ரையாங்கிளுக்கு ஒரு எண்டே இருக்காது போல இருக்கு. இந்த பார்வதியும் கமருதீனும் எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நாங்க எங்க வேலையை கரெக்டா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் விக்கல் சிக்ரமும் இன்னொன்னு அரோரா, இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 1 ஹவரா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆடிக்கினே இருப்போம் அப்படின்ற மாதிரி டீம் பேர் வச்சிங்களே, வாங்க வந்து ஆடிக்கினே இருங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட 1 ஹவரா ஒரு பாட்டு போட்டு ஆட வச்சுருக்கிறாரு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே விக்கல்ஸை பார்த்தா பாவமாகுது. ஏன்னா அவரோட உடம்பு வச்சுன்னு அந்த அளவுக்கு ஆடத்துல ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பக்கம் அந்த பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் பார்வதியும் Kamrudin மட்டும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல போயிட்டு இதை பத்தி எதையுமே கவலைப்படாம எவன் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுன்னு அந்த ரூம்ல போயிட்டு பாத்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணுகிறாங்க. இதுல வேற பார்வதி வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா வராங்க. இந்த மாதிரி Kamrudin நீ வந்து இந்த மாதிரி பண்றல, இது சரியில்லை, எனக்கு என்னமோ தோணுது, திருப்பி நீ ட்ரையாங்கிள் ஆரம்பிக்கிறியோ அப்படின்ற மாதிரி. ட்ரையாங்கிளா, ஏ அப்படிலாம் இல்லடி, நான் திருந்திட்டேன்டி அப்படின்ற மாதிரி Kamrudin சொல்றாரு. ஆக்சுவலா என்ன மேட்ரு, ஏன் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா திருப்பி டவுட் பண்றாங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லவா, இந்த மானங்கெட்ட கன்றாவி ட்ரையாங்கிள் ஒரு முடிவே இல்லாம போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனா இதுல ஒருத்தர் மட்டும் ரொம்பவே அலர்ட் ஆயிட்டாங்க. அந்த ஒருத்தர் யார் சொல்லுங்க? கமருதீனும் இல்ல, பார்வதியும் இல்ல, அந்த ஒருத்தர் வந்து அரோரா தான். அரோரா ரொம்ப கிளவரா என்ன பண்ணிடுச்சுன்னா Kamrudin வந்து ஃப்ரெண்ட் ஜோன்ல போட்டு வச்சுச்சு. ஏன்னா அவனும் இப்போ என்ன மேட்டர்னா, அரோரா பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்ப கிளவரான கேம் ஆடுது. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு சப்போர்ட் இல்லாம கேம் ஆட முடியாது, யாராவது ஒரு சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா துஷார் கூட ஒரு சப்போர்ட்டை பிடிச்சிட்டு சுத்திட்டு இருந்தது. துஷார் வெளியே போன சமயத்துல பாத்தீங்கன்னா Kamrudin கூட ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ Kamrudin கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த சண்டை போட்டு கொஞ்சம் பெரிய சமயத்துல விக்கல் சீக்கிரம் அந்த டீம் கூட பாத்தீங்கன்னா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ கமருதீனே பேச வந்தாலும் என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல டக்குன்னு கட் பண்ணி விட்டுருது. ஃபர்ஸ்ட் மாதிரி இருக்க முடியல, அது இருக்கும் அந்த பொண்ணு நினைக்கல. ஸோ ரொம்ப கிளவரா அந்த பொண்ணு கேம் ப்ளே பண்ணுது. இன்கேஸ் இதுவே இப்போ விக்கல் சீக்கிரம் அந்த அன்பு கேங்ல வந்து இது அரோராவை சேர்த்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, திருப்பி Kamrudin வந்து ரொம்ப க்ளோஸ் ஆவாங்க. இப்போ அந்த அளவுக்கு அரோரா க்ளோஸ் ஆகல, இருந்தாலும் பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் வருது. ஐயோ இதுக்கு ஒரு பொசசிவ்னஸ் வேறு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதுங்க ரெண்டும் அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல போயிட்டு ஒன்று பண்ணுதுங்க. என்ன தெரியுமா, பார்வதி சொன்னாங்களே இந்த என்னோட ஃபீலிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்னாங்களே, அது அப்பட்டமா எனக்கு தெரிஞ்சது. லைவ்ல பார்த்தவங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதிரி வளையிறது கொலையிறது, அதை பார்க்கும்போது ஏமா என்னம்மா வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க தானேம்மா, இது அந்த மாதிரி ஷோ இல்லைம்மா, இது என்ன அதாவது பார்வதி ஓப்பனாக சொல்லிட்டாங்க ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு. அட்லீஸ்ட் பிக் பாஸ் ஏதாவது கூப்பிட்டு சொல்லி சொல்லணும், ஏம்மா இது அந்த மாதிரி ஷோ இல்லை, அதுக்குள்ள வேற ஷோ இருக்கு, இந்த ஷோவில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கணும், உன் வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணணும், உன்னோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், வேற வழி இல்லை, இதை நீ கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லி அனுப்புங்க, இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிறது அது லவ் இல்லைன்றாங்க, ஆனால் ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வுக்கு கீழேன்றாங்க. ஆனால் அவங்க பண்றதெல்லாம் இருக்குல்ல, ஏதோ 10 வருஷம் பழகுன எப்படி சொல்றது, கல்யாணம் பண்ணி வாழ்ந்த புருஷன் பொண்டாட்டி மாதிரி ரெண்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா இங்க கமருதீனும் சரி பார்வதியும் சரி வெளியே போய் இதை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு அதுல டவுட் இருக்கு. ஆக்சுவலாக Kamrudin எதுக்கு இதுல கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி இருக்கானா, அவன் தான் ஆக்சுவலாக ரெண்டு பேரை வச்சு சூப்பராக கேம் ஆடிட்டு இருக்கான் இப்போ வரைக்கும் சொல்றேன். ஏன்னா இந்த பக்கம் அரோரா கூடயும் ஃப்ரெண்டா இருக்கான், பார்வதி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். அவன் நினைச்சா யாரோ ஒருத்தரை கட் பண்ணலாம், ஆனால் அவன் கட் பண்ண மாட்டான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்த கேம் வந்து நல்லா போயிட்டு இருக்கு, இதை வச்சு தான் அவன் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஸோ அவன் தெரிஞ்சு பண்றானா தெரியாம பண்றானான்னு தெரியல, ஆனால் அவனுக்கு தெரியும்.
இந்த மாதிரி வந்து நம்ம கேம் ஆடுறோம்ல, இந்த கேம் வந்து நல்லா போகுது அப்படின்றது மட்டும் அவனுக்கு தெரியும். ஸோ இதில் எதில் வந்து ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லை, சுத்தமாக கமருதீன் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவனே ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கிட்ட சொல்லிட்டான், இந்த மாதிரி வெளியே போயிட்டா அவங்க அப்பா ஃபேமிலி அம்மா எல்லாம் இருக்காங்க, ஸோ அவன் என்ன டிசைட் பண்ணுவான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி அவனுக்கே டவுட் இருக்குது. பார்வதி இங்கே இருக்க வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் கழட்டி விட்டுரும் அப்படின்றது அவனுக்கும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் என்ன தெரியுது, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க சுச்சுவேஷனுக்கு சரி உள்ளே இருக்க வரைக்கும் ஒரு லவ் கண்ணன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டும் ட்ரை பண்ணுதுங்க. அது வந்து கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இன்கேஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் விடுறாங்க யாராவது வந்தால் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது வந்தால் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஃபயர் விடுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒரு மாதிரி ஆக்வர்டான மொமெண்ட் தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பழகிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு லவ் மாதிரி இல்லை, அது ஏதோ அது சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஒரு மாதிரி அது சரியா இல்லை, அது லவ் மாதிரி இல்லை, ஒரு மாதிரி அதையும் தாண்டி ஒரு மாதிரி இருக்க மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா அது வந்து ஒரு மெச்சூர்டாக இவ்வளோ பெரிய ஷோவில் இப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும்ல, அது இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதில் வேற பார்வதிக்கு வந்து பொசிட்டிவ்னஸ் வேறு வருது, இந்த மாதிரி வந்து திருப்பி ட்ரையாங்கிள் ஆரம்பிக்கிறானோ அந்த டவுட் எதனால வருதுன்னா, இப்போ கமருதீன் வந்து கொஞ்ச நாள் அரோரா கூட பேசாம இருந்தான், சரி ஓகே பேசாம இருந்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் இவங்களும் நினைச்சாங்க. ஆனால் திருப்பி என்ன ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அரோரா கூட பேச ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு இப்போ நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டான். திருப்பி பார்வதி காண்டாவது, அவளுக்கே கொஞ்சம் புரியணும்ல, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி விலைக்கு போகணும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒன்று புரியல, இந்த மக்ரூதீன் இருக்கான்ல, அவன் நீ என்ன சொன்னாலும் செய்யறான்ல, ஏன் அவன்கிட்ட சொல்லு, டேய் நீ பேசவே கூடாதுடா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடு, அப்படி ஃபாலோ பண்ணலையா கழட்டி விட்டுவா, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட அவனை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, எப்படி நீ அரோராவை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிற? எனக்கு புரியல. அரோராவை கழுவி கழுவி ஊத்துறல, அவன் கூடவே இருக்க மக்ரூதீனை கழுவி ஊத்தேன், ஒரு வார்த்தை நீ தப்பா பேசிட்டா போதும், ஏ போடி அப்படின்ற மாதிரி அவன் பாட்டுன்னு போயிட்டே இருந்துருவான். ஏன்னா கமருதீனை பொறுத்த வரைக்கும் பார்வதி ரொம்ப கிளவராக புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அவன் கொஞ்சம் காண்டாயிட்டாலே என்ன பேபி என்ன பேபி அப்படின்னு சொல்லி சுத்துதுங்களே. எப்பா டேய் அந்த பேபின்னு மட்டும் தயவு செஞ்சு கூப்பிட்டு தொலையாதீங்கடா, என்னடா 7 கழுத வயசாயிடுச்சு ஒன்று என்னடா பேபி, அது ரெண்டும் மாறி மாறி பேபின்னு கூப்பிட்டுருக்குதுங்க. பார்வதியால் கடைசி வரைக்கும் கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியல. அவங்களால முடிஞ்சிருந்தா என்னத்துக்கு இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் ஆயிருக்காது, அரோராவும் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் எடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களால இவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நான் அரோரா செஞ்சது எல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் இப்போ யோசிச்சு பாருங்களேன், இவன் தான் அங்கே மிடில் பாயிண்ட், இவன் தான் அங்கே ஸ்ட்ராங்காக ஒரு டிசிஷன் எடுக்கணும், அதுக்கு இவங்ககிட்ட தான் பார்வதி வந்து பேசணும். அதை விட்டுட்டு அரோராவை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் சரியா இருக்கும்னு தெரியல. ஓவராலாக இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு பக்கம் டாஸ்க்கில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அவங்களோட எப்படி சொல்ல ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு டெவலப் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அதை பேசியே ஆகணும். ஆக்சுவலாக 1 hour ஒரு பாட்டை போட்டு ஆடு ஆடு ஆடுன்னு சொல்கிறாங்களே, உண்மையிலே சொல்கிற செம டஃப்புங்க. ஆனால் இந்த எஃப்ஜேவும் சரி சுபிக்ஷாவும் சரி, எனக்கு அதுங்களை பார்க்கும்போது எனக்கு புரியல. ஏமா அவங்க விக்கல் விக்ரம் உண்மையிலே சொல்கிறேன், டான்ஸ் பயங்கரமாக ஆடினான்னு சொல்ல வரல, ஆனால் அவன் ஸ்டெப்ஸ் வந்து இன்ட்டு கொடுக்குறான். அந்த எப்படி சொல்லுது சுகர் பேபி அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு போட்டு காமிக்கிறான், கமல் அவரோட பாடி லாங்குவேஜ் காமிக்கிறான். ஸோ இந்த மாதிரி சிம்பு அவரோட பாடி லாங்குவேஜ் காமிக்கிறான். அவனால இப்போ இன்கேஸ் கண்டுபிடிக்க முடியலனா கூட பிக் பாஸ் எங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாட்டுக்கு போயிருக்கலாம். ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க.
எவ்வளோ நேரம் 1 ஹவராக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. அவனுங்களும் பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கானுங்க. ஆனால் விக்கல் விக்ரம் டிசைட் பண்ணிட்டான், அதாவது நம்ம கண்டினியூஸாக ஆடிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக பிக் பாஸ் பாராட்டுவார் அப்படின்றத அவனுக்கு கிளியராக தெரியுது. அதனால தான் அவன் சொல்கிறான், கிவ் அப் மட்டும் பண்ணுறக்கூடாது, பிக் பாஸே நிறுத்த சொன்னாலும் சரி நம்ம கிவ் அப் பண்ணுறக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கான். அதில் என்ன தெரியுமா ரிசல்ட்டு, 5 பாட்டு ப்ளே பண்ணியிருக்காங்க. மொதல் பாட்டுக்கு தான் அவ்வளோ நேரம் இருக்கு. அடுத்த 4 பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அதுக்கு அடுத்து ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கே ஒரு வீடியோ போகலாம்னு நினச்சேன். ஆனால் பெருசாக அதில் கண்டென்ட் இல்லை, அது எதுக்கு அப்போ போட்டுக்கிட்டு நெக்ஸ்ட் ஏதாவது ப்ரோமோ வந்து அதில் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் சரி ஓகே அடுத்து என்ன ப்ரோமோ கண்டென்ட் எது இன்ட்ரெஸ்டிங்காக வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இந்த மண்ணாங்கட்டி வந்து நிற்கிது. ஏய் என்னடா ட்ரையாங்கிளை திருப்பி கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் கண்டென்ட் வச்சிருக்கானுங்க. அவங்களால டாஸ்க்ல இருந்து கண்டென்ட் எடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரையாங்கிள் கண்டென்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Viana FJ love content, Aadhiri FJ love content, next வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த டாஸ்க் எதுவுமே இல்லாமல் இந்த ஒரு மாதிரி சாண்ட்ராலாம் புலம்பிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி தனியாக உட்காந்து அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது புலம்புற கண்டென்ட், இந்த மாதிரி ஒரு 4-5 கண்டென்ட் வச்சிருக்காங்க. எப்போ இந்த டாஸ்க்லேருந்து கண்டென்ட் வரலையோ நெக்ஸ்ட் ஃபோக்கஸை பார்த்தீங்கன்னா அங்கே திருப்பிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பார்ட்டிங்களை இன்னும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது. அவங்க நினச்சிருந்தா சாண்ட்ரா எப்போ அடிச்சு உடத்திருக்கலாம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பா இன்னைக்கெல்லாம் பாருங்க சும்மா டாஸ்கில் கண்டென்ட்டே இல்லை. ஆனால் எங்களுக்கு யார் இப்போ கண்டென்ட் கொடுத்தது? சாண்ட்ராண்ட ஒரு பார்ட்டி தான். ஒரு பார்ட்டி ஓரமாக உட்காருது, அது மூலியமாக பார்த்தீங்கன்னா 3 ப்ரோமோ கண்டென்ட் வருது. அப்படின்னும் போது நாங்கள் எப்படி சாண்ட்ரா வெளியெடுப்போம்? இப்போ இல்லை, நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரவுண்டு வந்து அவங்க ஃபேமிலி பார்த்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலில் முடிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் நாங்கள் சாண்ட்ரா கொண்டு வரோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷனில் தான் இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட இருந்து எங்க காப்பாத்துங்கன்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது சாண்ட்ரா பண்ணுற கண்டென்ட் வந்து ரொம்ப ஓவராக இருக்கு, அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துங்க, ரொம்ப ட்ராமா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்குன்னு திருப்பி ட்ரையாங்கிள் ஆரம்பிச்சு விட்றாதீங்கடா. இது இப்போ என்ன மேட்டர் தெரியுமா, அடுத்து பார்வதியும் கமருதீன் தான் போய் டான்ஸ் ஆட போகிறது. இதுங்க ஆடிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன அலப்பற கூட போகுதுங்கன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் கிளியராக தெரியுது, இந்த டாஸ்க்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அதாவது பாட்டு நல்லா தெரிஞ்சு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சவங்களால மட்டும் தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் சரி அந்த ஒரு பாட்டில் பயங்கரமாக ஸ்டக் ஆயிட்டாங்க. ஆனால் பின்னாடி இருக்க மோஸ்ட்லி நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் டஃப்பான டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன். இதில் சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரும் போய் ஆட போகிறாங்களே, அதை பார்க்கறதுக்கு நான் வெயிட்டிங்கில் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுங்க ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முட்டிக்கிட்டு இருக்குங்க. இதுங்க எப்படி ஒன்றா கோஆர்டினேட் பண்ணி ஆடி அதை புரிய வச்சு இவனுங்க கண்டுபிடிச்சி ஒரு மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.